டெல்லியில் விவசாயிகள் விஞ்ஞானிகளுடன் கலந்து உரையாடல். வேளாண் உற்பத்தி வருவாயை பெருக்கும் வகையில் அதிக மகசூல் தரும் நூற்றி ஒன்பது பயிர் ரகங்கள் பிரதமர் மோடி அறிமுகம் செய்து வைத்தார். சூப்பர், நல்ல விஷயம். அப்புறம் அன்பானவர்களே, வந்து இப்போது இந்த கேளம்பாக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்களே சென்னையில், அது வந்து மொத்தம் வந்து நாற்பது மைல், எவ்வளோங்க நாற்பது மைல் பரப்பளவு கொண்ட மிகப்பெரிய ஒரு பூமியாக இருந்தது. சதுப்பு நிலமாக இருந்தது. மக்கள் வாழ முடியாத தகுதியற்ற இடமாக இருந்தது. அங்கே அந்த தலைவர்களே ஒரு நாங்கள் தாசில்தார் ஈசில்தார் அப்புறம் என்ன அந்த அந்த அழகைங்கெல்லாம் இருக்கிறாங்களங்க, கவுன்சிலர் எல்லாம் ஆட்டையை போட்டு மக்கள்கிட்ட விற்று கடலூரில் முழுகக்கூடிய இடத்த மக்கள்கிட்ட விற்றுட்டாங்க. அட்லீஸ்ட்டு ஆமாம், ஏதோ வருடம் வருடம் ஒரு மீட்டர் கடல் உயருது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே கடலோர மாவட்டங்கள் அனைத்து உலகத்தில் இருக்கிறது எல்லாமே கடல் உள்ள போகுது. இந்த நேரத்தில் சோத்துக்காவது நூற்றி ஒம்பது பயிரகங்களை வந்து நம்ம பிரதம மந்திரி thank you. டெல்லியில் விவசாயிகள் விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடல். வேளாண் உற்பத்தி வருவாயை பெருக்கும் வகையில் அதிக மகசூல் தரும் நூற்றி ஒம்பது பயிர் ரகங்கள் பிரதமர் மோடி அறிமுகம் செய்து வைத்தார். நல்ல விஷயம், வரவேற்கத்தக்கது. சேம் டைம் இன்னொரு விஷயம், பசிக்காக சோறு போட போகிறாருன்னு நினைக்கிறேன். அது போல ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இப்போது நம்ம இந்த கோவளம் இருக்க பாருங்கள், அது வந்து மொத்தம் வந்து நாற்பது மைல் பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய பூமியாக இருந்தது. அதாங்க அந்த மீ இந்த செம்மஞ்சேரி அது இதெல்லாம் ஐடி பார்க்குள்ள டுலுசுக்கெல்லாம் இருக்க, அதான் சதுப்பு நிலம். ஆமாம், மக்கள் வாழ தகுதியற்ற நிலம், எல்லாம் கடலுக்குள்ளே போகக்கூடிய ஒரு நிலம். ஆமாம், ரைட்டுங்களா? அப்படிப்பட்ட நிலத்தை இந்த தலைவர்கள், கவுன்சிலர்கள் போன்ற, அப்புறம் தாசில்தார்கள் போன்றவங்களாம் ஏழை மக்கள்கிட்ட விற்றுட்டாங்க. வருடத்திற்கு ஒரு மீட்டர் கடல் உயரம் போயிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து கடலோர மாவட்டங்கள் உலகத்தில் இருக்கிறது எல்லாமே கடலில் போக போகுது. இந்த நேரத்தில் நம்ம பிரதம மந்திரி அவர்கள் சோத்துக்காவது வழி பண்ணியிருக்காரு. Thank you. புது டெல்லி முறைகேடு நிறுவனங்களில் பங்குகளா? ஹிண்டன்பர்க் நிறுவனம் சொல்வது பொய். செபி தலைவர் அதானி குழுமம் மறுப்பு. செபி தலைவர் மாதபி புரி புச் கௌதம் அதானி. வாழைப்பழத்தை உரிச்சி வாயில் வச்சு நக்குடான்னு சொன்ன மாதிரி இருக்குதுங்க இந்த செய்தி. ஆமாம், முறைகேடு நிறுவனங்கள் எங்கெங்க முறைகேடு இல்லை, என்னங்க இப்படி பண்ணுறீங்களே? என்ன கொடுமைடா இந்த நாட்டில், ஏண்டா இந்த. ஆமாம், என்னமோ ஒரு பாட்டு ஒன்று இருக்கும், ஜெய் பீம்னு ஒரு படம். ஆமாம், கர்மம் பிடிச்ச நாட்டில் பிறந்துட்டு நான் படுற துன்பம் இருக்குதுப்பா. இந்த பங்கு சந்தை இங்கு சந்தை எல்லாம் உன்னை துண்டு துண்டாக ஆக போகுது. ஆமாம், பேரிடர் வந்துக்கினே இருக்குது. ஒழுங்காக வாழ கற்றுக்குங்க. திருத்தணி அருகே கார் லாரி மோதல்.
கல்லூரி மாணவர்கள் ஐந்து பேர் பலி. விபத்தில் சுக்கு நூறாக நொறுங்கிய காரை படத்தில் காணலாம். அன்பானவர்களே, my dear beautiful peoples, my dear beautiful childrens, my dear beautiful the great viewers, என் பிள்ளைகள், என் சின்ன பிள்ளைங்க, கல்லூரி மாணவர்கள், வாலிப பெண்கள் சாவுறாங்க சாவுறாங்க. காரணம் போக்குவரத்து துறை கேவலமான ஒரு துறை, அவேர்னஸ் இல்லாத துறை. பிச்சை எடுக்கிறாங்கங்க ரோட்டில். நல்லா தெரியுது, சின்ன பாப்பா கூட நல்லா இருக்குன்னு தெரியுது. ஆ ஒரு மோட்டர் சைக்கிளில் ஹெல்மெட் இல்லைன்னா புடிக்கிறியா? அதில் பெட்ரோல் இருந்ததா, பிரேக் ஒயர் அறுந்து போச்சா, இன்ஜின் நல்லா இருந்ததா, டயரு வழுக்கிடுச்சு, அதை செக் பண்ணியா? பார், உனக்கு சொல்லிட்டேன், வர டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய சுனாமி வரப்போகுது. அதில் இந்த போலீஸ்காரர்கள், போக்குவரத்து போலீஸ்காரர் துடிக்க துடிக்க சாவிங்க, துடிக்க துடிக்க சாவிங்க. ஒரு அவேர்னஸ் இல்லை, லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். உன் குடும்பம் பஞ்சத்துலேயும் பரிவாரத்துலேயும் சாவ போறீங்க பார். வயநாடு நிலச்சரிவு, தனுஷ் ரூபாய் இருபத்தி அஞ்சு லட்சம் உதவி. அவதார் மூணாம் பாகம் படப்பெயர் அறிவிப்பு. பார்க் சினிமா விமர்சனம். இரண்டு கிராமங்களை தத்தெடுத்த நடிகர் மகேஷ் பாபு. கிருத்தி சனோன் படம் தோல்வியால் நடிகை மன அழுத்தம். சுவிட்சர்லாந்தில் கௌரவம், ஷாருக்கானுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது. அபிஷேக் பச்சனுடன் ஐஸ்வர்யா ராய். விஷ் ஐஸ்வர்யா ராய் விவாகரத்தை வீடியோவில் உறுதி செய்த நடிகர் அபிஷேக் பச்சன். இந்த வீடியோவை ஆய்வு செய்தபோது அது உண்மையான வீடியோ இல்லை என்று யாரோ மர்ம ஆசாமி ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கிய போ போலி டீப் பேக் வீடியோ என்றும் தெரிய வந்து உள்ளது. இந்த வீடியோ குறித்து அபிஷேக் பச்சன் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை, போலீசில் புகார் அளிக்கவும் இல்லை. பிரபல நடிகர் மரணம், விஜய் கதம். மின்சாரத்தில் இயங்கும் விமானம். பிரான்சில் மின்சாரத்தால் இயங்கும் விமானத்தை ஜெர்மனியை சேர்ந்த ஏடிபி குழுமம் உருவாக்கியது. தலைநகர் பாரிஸில் இந்த விமானம் சோதனை ஓட்டத்துக்கு தயாராக இருந்ததை படத்தில் காணலாம். கீவ், ஆகஸ்ட் பனிரெண்டு. முதன் முறையாக ரஷ்யாவுக்கு நுழைந்த உக்ரைன் படைகள் எழுபத்தி ஆறு ஆயிரம் பேர் வெளியேற்றம். ரஷ்யாவுக்குள் ஊடுருவிய படைகள். அதே சமயம் போரை நிறுத்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடும்படி உலக நாடுகள் பலவும் வலியுறுத்துகின்றன. ஆனால் போர் முடிவுக்கு வந்த பாடில்லை. அதற்கு மாறாக அவ்வப்போது இரு நாடுகளும் தீவிர தாக்குதலில் ஈடுபடுகின்றன. இந்நிலையில் முதன் முறையாக உக்ரைன் படைகள் ரஷ்யாவுக்குள் நுழைந்தன. இருபது கிலோமீட்டர் தூரம் வரை ஊடுருவிய படைகள் அங்குள்ள கூர்ஸ்க் பிராந்தியத்தில் சரமாரி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இதனால் அங்கு அவசர நிலை அறிவிக்கப்பட்டு உள்ளது.
தைபே நகரம், ஆகஸ்ட் பனிரெண்டு. தைவானில் சீனாவுக்கு உளவு பார்த்த இராணுவ அதிகாரிகளுக்கு சிறை தண்டனையை உறுதி செய்த சுப்ரீம் கோர்ட். சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்த தைவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தனி நாடாக பிரிந்தது. ஆனால் அதனை இன்னும் தங்களது ஒருங்கிணைந்த பகுதியாக சீனா கருதுகிறது. எனவே தைவானை மீண்டும் தன்னுடன் இணைத்து கொள்ள சீனா துடிக்கிறது. இதற்காக தைவான் எல்லையில் அவ்வப்போது போர் பயிற்சி நடத்தி சீனா பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. இதற்கிடையே சீனாவுக்கு உளவு பார்த்ததாக கூறி வு டட்சோ ஆகிய இராணுவ அதிகாரிகளுக்கு முறையே இருபத்தி ரெண்டு மற்றும் இருபது மாதங்கள் சிறை தண்டனை விதித்து ஹைகோர்ட்டு தீர்ப்பு வழங்கியது. இதனை எதிர்த்து அவர்கள் இருவரும் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்தனர். இந்நிலையில் அவர்கள் மீதான குற்றச்சாட்டு நிரூபணமானதால் சிறை தண்டனையை சுப்ரீம் கோர்ட் உறுதி செய்து உள்ளது. சியோல் ஆகஸ்ட் பன்னெண்டு. தென் கொரிய எல்லையில் பறந்த இரண்டு ஆயிரம் குப்பை பலூன்கள், வடகொரியாவுக்கு கடும் எதிர்ப்பு. கொரிய தீபகற்ப பகுதியில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனைகள் மூலம் அவ்வப்போது பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. எனவே தங்களது பாதுகாப்பு கருதி அமெரிக்கா ஜப்பானுடன் இணைந்து தென்கொரியா கூட்டு போர் பயிற்சியில் ஈடுபடுகிறது. இது வடகொரியாவின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. இதனை அடுத்து தென் கொரியாவின் எல்லைக்குள் வடகொரியா குப்பை பலூன்களை அனுப்பியது. இதில் காகித கழிவுகள், சிகரெட் துண்டுகள் போன்றவை இருந்தன. இதற்கு பதிலடியாக வடகொரியா உடனான இராணுவ ஒப்பந்தத்தை தென்கொரியா முறித்து கொண்டது. மேலும் எல்லை பகுதியில் வடகொரியா எதிர்ப்பு வாசகங்களை வானொலி மூலம் தென்கொரியா ஒலிபரப்புவது. இதனால் கடந்த சில வாரங்களாக வடகொரியா அமைதியாக இருந்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் தென்கொரிய எல்லைக்குள் குப்பை. பீஜிங் ஆகஸ்ட் பனிரெண்டு. சீனாவில் ஆளில்லா சரக்கு விமானம் அறிமுகம். இரண்டாயிரம் கிலோ சுமக்கும் திறன் கொண்டது. சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் மிகப்பெரிய ஆளில்லா சரக்கு விமானம் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது. இது சுமார் இரண்டு ஆயிரம் கிலோ வரை உள்ள பொருட்களை சுமந்து செல்லும் வகையில் உருவாக்கப்பட்டு உள்ளது. இரட்டை இன்ஜின் கொண்ட அந்த விமானத்தின் சோதனை ஓட்டம் நேற்று வெற்றிகரமாக நடைபெற்றது. அப்போது அந்த விமானம் இருபது நிமிடம் வரை வானில் பறந்து சென்று தரை இறங்கியது. அனைத்து சோதனைகளும் முடிந்த பின்னர் இந்த ஆளில்லா சரக்கு விமானம் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என அரசாங்கம் அறிவித்து உள்ளது.
உலகை சுற்றி பாகிஸ்தான். பாகிஸ்தானில் நிலவும் கடுமையான பொருளாதார நெருக்கடி குறித்து ஒரு தனியார் நிறுவனம் ஆய்வு நடத்தியது. இதில் அங்கு எழுபத்தி நாலு சதவீதம் பேர் வறுமையில் சிக்கி தவிப்பதாக கூறப்பட்டு உள்ளது. மேலும் செலவை ஈடுகட்ட பத்து சதவீத பேர் பகுதி நேர வேலை பார்த்து சமாளித்து வருவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. இங்கிலாந்து. இங்கிலாந்தின் சவுத் போர்ட் நகரில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்டது வெளிநாட்டைச் சேர்ந்த அகதி என சமூக வலைதளங்களில் வதந்தி பரவியது. இதனால் நாடு முழுவதும் அகதிகள் குடியேற்றத்துக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தன. அப்போது ஏற்பட்ட வன்முறையில் போராட்டக்காரர்கள் பொது சொத்துக்களை அடித்து நொறுக்கினர். எனவே இனி வரும் காலங்களில் சமூக வலைதளங்களில் பரவும் போலி செய்திகளை கண்டறிய மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து. உலகை சுற்றி டென்மார்க். டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகனில் கடந்த வாரம் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. இது தொடர்பாக ஸ்வீடன் நாட்டைச் சேர்ந்த மூணு பேர் கைது செய்யப்பட்டனர். இது குறித்து டென்மார்க் பிரதமர் மேட்டே ஃபெரடெக்சன் கூறுகையில், நாட்டில் அதிகரித்து வரும் வன்முறை முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பல்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கும்படி போலீசாருக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். ஈரான். ஈரானில் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான பிறகு புதிய அதிபராக மசூத் பெசஸ்கியன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த நிலையில் வெளியுறவுத்துறை மந்திரியாக அணுசக்தி துறையின் ஆலோசகர் முகமது இஸ்லாமி நியமனம் செய்யப்பட்டு உள்ளார். அதேபோல் வீட்டு வசதித்துறை மந்திரியாக பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெண்ணின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டு இருப்பதாக அங்குள்ள ஊடகங்கள் கூறுகின்றன. மேட்டூர் கால்பந்து போட்டியில் தோல்வி அடைந்ததால் ஆத்திரம். பள்ளி மாணவர்களை காலால் எட்டி உதைத்த உடற்கல்வி ஆசிரியர் பணி இடை நீக்கம். சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலானதால் பரபரப்பு. இது முற்றிலும் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்தான். ஆனால் அன்பானவர்களே, மாணவர்களே, ஒரு தகப்பனார் தன்னுடைய பிள்ளைகளை கண்டு கண்டிக்கவில்லை என்றால், தண்டிக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் தடம் மாறி தப்பான சமூகத்தில் பின்பற்றக்கூடாத கேடான தீய விஷயங்களை கற்றுக்கொள்ளும். ஆனால் ஒரு ஒரு ஆசிரியர் பண்பு மிக்க பண்பு மிக்கவர், அறிவு மிக்கவர், போதனை மிக்கவர், நட்பு மிக்கவர், பாசம் மிக்கவர், அறிவு மிக்கவர். இந்த மாதிரி காலால் உதைக்கிற செயலை செய்யக்கூடாது. ஒரு ஆசிரியர் ஆசிரியராக நடந்து கொள்ளுங்கள். சும்மா எவனோ காசு வாங்கிக்கிட்டு அதை சர்டிஃபிகேட் கொடுக்குறான், அதை வாங்கின்னு வரீங்க, அரசியல்வாதி உனக்கு வேலையை வாங்கி கொடுத்துருக்கலாம். பிள்ளைகளிடம் மரியாதையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.